இந்திய கடற்படை மற்றும் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனங்கள் இணைந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சூப்பர்சானிக் ஏவுகணை இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கும் சோதனையில் வெற்றியடைந்துள்ளது. இந்த வெற்றிக்காக பாடுபட்ட வீரர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் வாழ்த்துக்கள். AIUDF கட்சி MP Fakhruddin Ajmal முஸ்லிம் பெண் மருத்துவர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்களை முஸ்லிம்கள் என காட்டும் வகையில் கட்டாயம் ஹிஜாப் அணிய வேண்டும் என்று பேசியிருப்பது மதவெறியின் உச்சம். இதை அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் காவல்துறையினரும் இது மாதிரி இருக்க வேண்டும் என அடிப்படைவாதிகள் ஊளையிடுவர். கர்நாடக மாநிலத்தில் ஹிஜாப் பிரச்சினை மாணவர்கள் மத்தியில் மத ரீதியாக பிரிவினையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் மத்தியில் மத ரீதியாக பிரிவினையை ஏற்படுத்தி கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்படும் பக்ருதீன் அஜ்மல் மீது மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. நாம் ஹிந்து என்பதை வெளிக்காட்ட ஏன் தயங்க வேண்டும்? பிறர் தவறாக நினைப்பார்களோ என நினைத்து கூனி குறுகியது போதும், இது நமக்கான காலம் என்று ஹிந்து விழிப்புணர்வை ஆணித்தரமாக வெளிப்படுத்தியுள்ளது நடிகை ரேவதி அவர்களின் பதிவு. என்னதான் பக்தி இருந்தாலும் வெளியுலகில் நம்மை சங்கி என்று சொல்லிவிடுவார்களோ என்று பயந்து கொண்டு சில பிரபலங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்கின்றனர். அவர்களுக்கு மத்தியில் ரேவதி அவர்கள் இவ்வாறு வெளிப்படையாக கூறியுள்ளது ஹிந்து ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் பாராட்டுகளை பெற்றுள்ளது. பல்லடத்தில் நியூஸ் 7 செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த இடத்தைச் சுற்றியுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் அனைத்தையும் கைப்பற்றி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் தாக்குதலுக்கு உள்ளான பத்திரிகையாளர் நேசப்பிரபு இந்த தாக்குதல் குறித்து என்னை குண்டர்கள் பின்தொடர்கிறார்கள், எனக்கு பாதுகாப்பு தேவை என்று முன்கூட்டியே புகார் அளித்தும் காவல்துறை மெத்தன போக்கை கடைபிடித்து வந்தது தெரிய வந்துள்ளது.